vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். பொதுவாக Varahi amman நம்ம இப்படி தான் வழிபடணும், இந்த நேரங்களில் வழிபடணும், இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் இன்னும் பலமாக இருக்கும்.
நிறைய தெய்வங்கள் இருக்கு பூமியில. அதுவும் நம்ம தாய் திருநாட்டில் ஆன்மீகம் அப்படிங்கிறது தலை தோங்கி ஒரு அற்புத சக்தி. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இன்னைக்கு வாராகி வழிபாடு அப்படின்னா இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். சப்த மாதாக்கள் 7 பெண் தெய்வங்கள் இருப்பாங்க. அதுல ஐந்தாவதா அன்னை வாராகி அமர்ந்திருப்பாங்க. அவர்களுக்கு உகந்த நாளாக பஞ்சமி திதி போற்றப்படுகிறது. எதுக்காக கோபம்? தன்னுடைய பக்தர்களை, தன்னை வேண்டுபவர்களை யாரேனும் தொந்தரவு செய்தால் அவர்களை நான் வேரோடு அறுத்து விடுவேன்னு அந்த உக்கிரம். என்னோட வாழ்க்கை இதோட ஸ்தம்பனம் ஆயிருச்சு, அஸ்தமனம் ஆயிருச்சு, இனி எந்திரிக்கவே முடியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தா உங்களுக்கான கடவுள் வாராகி, உங்களுக்கான நாள் வளர்பிறை பஞ்சமி அல்லது தேய்பிறை பஞ்சமி. இப்ப எப்படி நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும், அது மாதிரி வாராகிக்கு அன்னைக்கு சக்தி கூடுதலா இருக்கும். அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். நீங்க வழிபாடு பண்ணும்போது அன்னைகிட்ட.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக அம்மன் வழிபாடு, அதுலேயும் வாராகி அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் நிறைய இடங்கள்ல நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் பொதுவாக வாராகி அம்மனை நம்ம எப்படி வழிபடணும், அவங்கள எப்படி கரெக்டாக பூஜிக்கணும், அவங்களுக்கான பீஜ மந்திரங்கள் என்ன, யார் யார் வழிபட்டா எப்போ வழிபட்டா நமக்கு அது ஒரு வெற்றிகரமாக இருக்கும்னு நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக கோவையிலிருந்து ஜோதிடர் Avinashi jothilingam நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
Varahi amman இன்றைய காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் அம்பாளை பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக வாராகி அம்மனை நம்ம இப்படி தான் வழிபடணும், இந்த நேரங்களில் வழிபடணும், இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் இன்னும் பலமாக இருக்கும். ஒரு முழு தொகுப்பாக நேர்கள்.
கண்டிப்பா. Pranava Manthiram அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். உங்க சேனல்ல இன்னைக்கு ஃபஸ்ட்டு வாராகியை பற்றி பேசுறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நான் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸு.
நம்ம இந்த சூட் வந்து அடுத்த நம்ம கொண்டு போகலான்னு நினைக்கும் போது அம்பாளுடைய விக்கிரகம் இங்கே வந்து அமர்ந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்த ஒரு பெண் வந்து அந்த கிரீன் கலர் சேரீ, அம்பாளும் வந்து கிரீன் கலர் சேரீல ரொம்ப கடாட்சமாக உட்காந்து இது பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பக்காவாக போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்கள் வாயிலாக நான் தெரிவிச்சுக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்போ அன்னை வாராகி அப்படின்னா நிறைய வந்து தெய்வங்கள் இருக்குது பூமியில். அதுவும் நம்ம தாய் திருநாட்டில் ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து தலை தோங்கி ஒரு அற்புத சக்தி. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இன்னைக்கு வாராகி வழிபாடு அப்படின்னா இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். வாராகினா யாருன்னே தெரியாது. ஆனால் இன்னைக்கு வாராகியை தெரியாத ஆட்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வாராகி வழிபாடு வேற லெவலில் போயிட்டுருக்கு. ஏன்னா காரணம் என்னன்னா, நல்லதுக்கு கெட்டதுக்குன்னு சொல்லி தெய்வங்களை ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. நல்லதுக்குன்னா நல்ல செயல்களை செய்யறதுக்கு பூஜிக்கிறதுக்குன்னு ஒரு வழிபாடர் அப்படி இருக்கும். இந்த பில்லி சூன்யம், எதிரிகள் தொல்லை, ஏவல், தேவையில்லாத வந்து செய்வினை முடக்கம், இப்படி ஒரு கேட்டகரி ஓடிட்டு இருக்கும். இதை வந்து அடக்கிறக்கு, ஒழிக்கிறக்கு, அதை முடக்கிறக்குன்னு ஒரு சக்தி வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கலியுகத்தில் அற்புதமான சக்தின்னா வாராகி தான். அவங்கள விட்டால் வேற வழி இல்லை. அதுக்காக நம்ம மற்ற தெய்வங்களை வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம பேசலை. ஆனால் வாராகி வந்து இதில் ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா வாராகின்னு யாராவது உச்சரிச்சா அவர்களுக்கு ஈரேழு லோகத்திலும் எதிரிகளே இல்லைங்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல் வழக்கு இருக்கு. வாராகின்னு யாராவது நீங்கள் உச்சரிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அறவே இருக்காதுன்னு சொல்றாங்க. அதே போல யாராவது வாராகின்னு இந்த பிறவியில உச்சரிக்கணும்னா போன பிறவியில ஏதோ பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணுங்கிறது என்னுடைய விஷயம், நான் சொல்ற விஷயம் எல்லாத்துக்குமே. அப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தி அம்பாள் அன்னை, பெரிய ஒரு சக்தி படைத்த ஒரு தாய் அப்படின்னா அந்த பூமி தாய்னா அன்னை வாராகி தான். அப்படிப்பட்ட வாராகிக்கு வந்து உகந்த நாளாக கருதப்படுகின்ற ஒரு திதி பஞ்சமி திதி. ஸோ தேய்பிறை பஞ்சமி மற்றும் வளர்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமியில நம்ம வழிபாடு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய கஷ்டங்கள், நெருக்கடிகள், கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, இதையெல்லாம் தும்சம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த நாளா இந்த பூமியில அந்த தேய்பிறை பஞ்சமியை நம்ம கொண்டாடுறோம்.
பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய 5வது நாள் தேய்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமிங்கிறது வந்து கல்யாணம் நடக்கணும், பொருளாதாரம் வளர்ச்சி அடையணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு புண்ணிய காரியத்துக்காக வழிபடக்கூடிய ஒரு எல்லா விதமான சக்திகளுக்கும் வளர்பிறை பஞ்சமி. வாராகி கிட்ட கேட்க முடியாத விஷயங்களே இல்லை, எல்லாமே கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி அப்படின்னா வாராகி. சப்த மாதாக்கள் 7 பெண் தெய்வங்கள் இருப்பாங்க. நீங்க போனீங்கன்னா எல்லா கோயிலையும் இருக்கும்.
ம்.
அதுல 5வதா அன்னை வாராகி அமர்ந்திருப்பாங்க. அவர்களுக்கு உகந்த நாளாக பஞ்சமி திதி போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட பஞ்சமி திதி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீடு வீடுக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் கொண்டாடக்கூடிய நாளாக மாறிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு வருட காலங்களுக்கு அப்புறம் பாருங்க, எல்லா வீட்லையும் வாராகியினுடைய அன்னையினுடைய சிலை இருந்தே தீரும்.
ஏற்கனவே அப்படிதான் சார் இருக்கு.
ஆமா.
அவங்களுக்கு நிறைய கோவில்கள் கட்டுறாங்க, நிறைய பேர் வீட்டுல சிலையாவும் வச்சிருக்காங்க. இது வந்து இதை பத்தி நம்ம பேசுவோம். வீட்டுல வந்து வாராகி சிலை அம்மா வந்து அவங்கள வச்சு வழிபடணும் அப்படின்னா அதுக்கான அனுஷ்டிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
அதெல்லாம் நான் இதுலயே நம்ம கவர் பண்ணிடலாம், எல்லாமே சொல்லிடலாம், மக்களுக்கு அது தெரியணும்.
கண்டிப்பா பேசுவோம். அதே மாதிரி கோவில்ல வந்து இந்த பூசணிக்காய் தீபம் போடுறது, மஞ்சக்கிழங்கு மாலை சாத்துறது, தேங்காயில வந்து விளக்கு போடுறது, இப்படி ஒரு தொகுப்பா நேர்.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம் அந்த வீட்டில் வந்து வழிபடக்கூடிய நாளாக இப்போ மாறிக்கிட்டு இருக்குன்னு பேசுறோம். அப்போ பஞ்சமிக்கு கும்பிட்றதுனால நமக்கு என்ன சார் பலன் கிடைக்கும்? பொதுவாக வளர்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போனீங்கன்னா கண்ணேருன்னு சொல்லக்கூடிய திருஷ்டி, அவனுக்கு வந்த வாழ்வை பாடுறா அப்படிங்கிற மாதிரி கண்ணேருன்னு சொல்லக்கூடிய திருஷ்டி தோஷத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி முறையற்ற கடனை வாங்கி மக்கள் மாட்டிக்கிறாங்க. முறையான கடன், முறையற்ற கடன் ரெண்டு இருக்கு. முறையான கடன்னா நான் வீடு கட்ட வாங்கினேன், அதே போல் ஒரு இடம் வாங்க வாங்கினேன், என்னுடைய வளர்ச்சிக்காக வாங்கினேங்கிறது முறையான கடன். முறையற்ற கடன் அப்படின்னா என்ன? நான் என்னோட நகையை கொண்டு போய் வச்சு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு செல்போன் வாங்கினேங்கிறது முறையற்ற கடன். அப்படி வாங்கக்கூடாது, முறையான கடன் இருக்கணும். சரி, நான் முறையற்ற கடன் வாங்கிட்டேன், இனி எனக்கு அந்த அந்த புத்தி வரக்கூடாது, நான் நல்லபடியாக செயலாக்கத்தோட நகரணும், எனக்கு நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் தொகுத்து கொடுத்தா தாயே அப்படின்னு நிற்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி தான் வாராகி.
ம்.
அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு போய் வழிபடும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். வாராகிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு பழம் அப்படின்னா மாதுளை. நிறைய பேர் சொல்லுவாங்க வாராகிக்கு கிழங்கு படைக்கணும், கிழங்குல படைக்கணும் இல்லைன்னுலாம் சொல்லல.
சக்கரவள்ளி கிழங்கு வந்து கட்டுறாங்க கோவில்ல, அது ஒரு வேண்டுதலா.
ஆமா, சக்கரவள்ளி கிழங்கு படைக்கணும், அதே போல உங்களுக்கு பனங்கிழங்கு படைக்கணும், கடலை வகைகள் படைக்கணும். பூமிக்கடியில் விளையிறதெல்லாம் வாராகி. ஏன்னா வாராகிங்கிறது அழகிய பெண் உடல், காட்டுப்பன்றியினுடைய உக்கர முகம், காட்டுப்பன்றியினுடைய ஆமா எல்லாத்தையுமே ஏதோ ஒரு பிரியர் அப்படின்னு சொல்லி பேசுவோம்.
உக்கிரம். ம்.
முருகர்னா பஞ்சாமிரத பிரியர், அபிஷேக பிரியர்னா சிவன்.
ஆமா.
வாராகி வந்து உக்கர பிரியை.
ம்.
எப்படி கோபமா இருக்கிறது பிடிக்கும்னு சொல்லுது.
உக்கிரப்பிரியம்.
எதுக்காக கோபம்? தன்னுடைய பக்தர்களை, தன்னை வேண்டுபவர்களை யாரேனும் தொந்தரவு செய்தால் அவர்களை நான் வேரோடு அறுத்து விடுவேன்னு அந்த உக்கரம். எப்படி இந்த வார்த்தையெல்லாம் ஒரு தெய்வம் அப்படியெல்லாம் செய்யுமா அப்படின்னா, தெய்வம் எப்பொழுதுமே தெய்வம் நின்றுதான் கொள்ளும். உடனே வந்த உடனே சரி அப்படின்னு நின்று கொள்ளும்னா என்ன அர்த்தம்? நீ செஞ்ச தண்டனைக்கு, ஊழ்வினை கர்மத்திற்கு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கவே விடாது. கர்மா காற்றில் மிதந்து கொண்டே இருக்கும். ஊசி நுழையாத இடத்திலும் ஊழ்வினை நுழைந்தே தீரும். அப்படிப்பட்ட அந்த கர்ம வினைகளை அகற்றக்கூடிய ஒரு பொன்னாள், பூமியில பொக்கிசமான ஒரு திருநாளாக கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் இந்த பஞ்சமி. இந்த பஞ்சமியில் யாரேனும் ஒருவர் அம்பாளுக்கு 54 மஞ்சள் கிழங்கு இல்லை 108 மஞ்சள் கிழங்கு கோர்த்து அம்மனுக்கு மாலையாக சாற்றி உங்கள் கோரிக்கையை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு தீர்வு எட்டும் அப்படின்னு வாராகி வழிபாட்டில் சொல்லப்படுகிறது.
இது திருமணத்துக்கு மட்டுமா இல்ல வேற எந்த மாதிரி வேண்டுதல்?
எல்லா மஞ்சள்னாலே சுபகாரியம்.
ஆமா.
பணம் வேணும், இடம் வேணும், நிலம் வேணும், இழந்ததை மீட்கணும், நான் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கணும், மங்கள காரியம் நடக்கணும், நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தையே இல்லை, இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் வெளியேற்றி ஒரு கலகலப்பா ஒரு சந்தோஷமா வாழ வைக்கிற ஒரு விஷயம் அந்த மஞ்சள்.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஹோம ஜாமான் வாங்குறோம், அந்த குருக்கள் வந்து உடனே பிள்ளையார் சொல்லி போட்டு மஞ்சள் 100 கிராம் தான் எழுதுவார்.
முதல்ல அதை தான்.
ஏன்னா அது சுபமாக போற்றப்படுது. அப்படிப்பட்ட அந்த மஞ்சள் மாலையாக கட்டி போடும்போது நீங்கள் இழந்ததையே மீட்கலான்னு சொல்லுது.
ம். ம்.
இழந்ததையே வாராகி பஞ்சமி திதி அன்னைக்கு பண்ணணும்.
மீட்கலாம். இது பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம பண்ணணும்.
அதே போல மாதுளை சுளைகள் இருக்குல்ல, அதை வந்து தேனில் மிக்ஸ் பண்ணி அபிஷேகமாக செய்யும் போது தேனும் நம்ம ரத்தமும் ஒன்று. நம்ம உமிழ்நீர் படுறதுனால அது இனிப்பாக மாறுது, நம்ம நீர் படுறதுனால இனிப்பாக மாறுது.
உமிழ்நீர்.
அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கை ஹார்மோன்ஸ்குள்ள கூட போய் ஒரு மிரட்டக்கூடிய சக்தி தேனுக்கு தான் இருக்கு. தேனும் ரத்தமும் ஒன்று. நீங்கள் யாராவது ஒரு குழந்தை பேசலின்னா தேன் அபிஷேகம் பண்ணால் பேச ஆரம்பிச்சிடும்.
ம்.
அவ்வளோ சக்தி இருக்கு. உங்களுக்கு ஆயில் பயமா இருக்கு, எனக்கு ஏதாவது உடம்புக்கு ஆயிருமோ, நான் இனி இருக்க மாட்டேனோ அப்படின்னு ஒரு பயப்படுறேன் அப்படின்னா அந்த தேன் அபிஷேகத்துக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்கு.
எந்த தெய்வத்துக்கு வேணாலும் பண்ணலாமா?
எந்த தெய்வத்துக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
அம்பாளுக்கு தான்.
ஆனா வாராகிக்கு தேனோடு அந்த மாதுளை சுளைகளை, மாதுளை வந்து சுக்கிரன், தேன் குரு, குரு சுக்கிரன் இணைவே வந்து பொருளாதாரம் தான்.
ம்.
குரு சுக்கிரன் இணைவே பொருளாதாரம் தான்.
பொருளாதாரம்.
அப்படிப்பட்ட பொருளாதாரத்தை குரு பெரும்பணம், சுக்கிரன் சிறிய பணம், இந்த இரண்டு கிரகத்தின் காம்பினேஷன்ல இந்த பொருள் இருக்கு. இந்த பொருளை கொண்டு போய் அம்பாள் வாராகி, வாராகி தான் புதன். எப்படி வாராகி தான் உங்களுக்கு புதன்.
5ங்கிறது.
ஆமாங்க. சந்திரன் கேது, சந்திரன் ராகு இணைவு சேர்ந்தது வாராகி. உக்கர தெய்வங்கள்ல சந்திரன் ராகு, சந்திரன் கேது சேர்ந்த வாராகி.
ம்.
அப்ப யாராவது மனக்குழப்பத்தில் இருந்தா, உங்களால அடுத்த கட்டத்துக்கு என்னால நகரவே முடியலன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா, என்னோட வாழ்க்கை இதோட ஸ்தம்பனம் ஆயிருச்சு, அஸ்தமனம் ஆயிருச்சு, இனி எந்திரிக்கவே முடியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தா, உங்களுக்கான கடவுள் வாராகி.
ம்.
உங்களுக்கான நாள் வளர்பிறை பஞ்சமி அல்லது தேய்பிறை பஞ்சமி. நீங்க போய் வழிபடும் போது நிச்சயமாக நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு அப்படிப்பட்ட உக்கர தெய்வம் உங்களோடு சிரிப்பதை ஒரு கணம் பார்க்க முடியும் அப்படின்னா அது மிகையே அல்ல. அப்படிப்பட்ட ஒரு சக்தி அன்னை வாராகி. அந்த வாராகி வழிபாடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் பயந்துக்கிறாங்க, பயப்பட தேவையில்லை. அதாவது அந்த அம்பாள் வழிபாடு நீங்க பண்ணும்போது ரொம்ப கரெக்டாக கொண்டு போயிட்டோம்னாலே வளர்ச்சி அடையலாம், முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணிக்கலாம். வீட்டில் வச்சாலும் அப்படித்தான். பெண்கள் தீட்டு நேரங்களில் மட்டும் அந்த பூஜை அறையில போகாம இருந்தா போதும்.
மற்றபடி டெய்லி பூஜைகள் பண்ண
மற்றபடி நீங்க வழிபாடு பூஜை எப்பவுமே மாலை வேளை வந்து வாராகிக்கு உகந்தது.
நேரம்
ஆமா, மாலை வேளை, மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் வாராகிக்கு பவர், அது உக்கரமா ஆயிரும்.
அதற்கு முன்னாடி இல்லை. ம்.
அப்படி பக்தர்களை காப்பாத்து பூமி தாய் தானே. அப்படிப்பட்ட ஒரு சக்தி உங்களுக்கு மாலை வேளையில வீட்லயே வந்து ஒரு சின்ன மாதுளை, அந்த சுளைகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு கிண்ணத்துல போட்டு அம்பாள் கிட்ட வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வழிபாடுகளை நீங்க பண்ணலாம். நீங்க ஒன்றும் இல்லை, மந்திரங்கள் சொல்லி தான் கும்பிடணுங்கிறதெல்லாம் இல்லை. அன்னை வாராகின்னு உச்சரிச்சாலே நீங்க உங்க அம்மா கிட்ட உங்க கஷ்டத்தை கொட்டுற மாதிரி தான். அவங்க கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே கொடுக்கறதுக்கான சக்தியான கடவுள் தான். அதே போல வாராகிக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த பொருள் இந்த பொருள், ஏன்னா மக்கள் அதை கேட்டாங்கன்னா குழம்பிடுவாங்க. நான் சிம்பிளா ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். மாதுளை, மாதுளை மட்டும் படைங்க. அம்பாளுக்கு வந்து 2 விளக்கு ஏற்றி வைங்க. விளக்கேற்றி வச்சு மாதுளையில அந்த விளக்கோட பிரகாசத்துல அந்த அன்னையினுடைய முகத்தை பாருங்க. ஏய் நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு கேட்பாங்க. அது உணர்ந்தா தாங்க தெரியும்.
ஆமா.
உணர்ந்தா தாங்க சக்தி, உணர்ந்தா தான் சக்தி. அப்போ உணரணும். நம்ம உணரும் போது அன்னை வாராகி நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு லட்டு மாதிரி கொடுத்துருக்குறோம். நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தியோட அது செயல்படும். இதை மட்டும் கரெக்டாக பஞ்சமி திதி என்னைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போய் கும்பிடுங்க. இன்னைக்கு வாராகி கோயில் நிறைய ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஒவ்வொரு ஊருக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 25 கோயிலாவது இன்னைக்கு உருவாயிருச்சு.
பெரிய லெவல்ல இன்னைக்கு வந்துருச்சு வாராகியினுடைய ஆலயங்கள் எல்லாம். நீங்க போய் நின்று கும்பிடுங்க, எங்க வேணாலும் போய் கும்பிடலாம். எல்லா இடத்துலையும் அம்பாள் ஒண்ணுதான்.
இதுல நிறங்கள்லாம் வந்து வித்தியாசப்படுத்தி சொல்றாங்களே சார். அதாவது பச்சை நிற வாராகி, கருப்புல இருந்தா ஃபுல்லா அவங்க உக்ரமா இருக்காங்க, சாந்தமா இருக்காங்கன்னா சிகப்பு, அந்த மாதிரி.
இல்ல, அதுல வந்து மேடம் அஸ்வாரோட வாராகி, எருமை வாகனத்துல மேல வர்ற வாராகி இருக்காங்க, சரிங்களா? குதிரை வாகனத்துல வர்ற வாராகி இருக்காங்க, சிம்ம வாகனத்துல வர்ற வாராகி இருக்காங்க. இப்படி வாராகிக்கு ஆசாட நவராத்திரின்னு ஒரு நாள் இருக்கு.
ஆமா, ஆஷாட நவராத்திரி.
எப்படி ஆசாட நவராத்திரி? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துல இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய கான்செப்ட் இருக்கு. அதெல்லாம் நம்ம டைம் கிடைக்கும் போது இந்த ஆசாட நவராத்திரியை பத்தி நல்ல பெரிய லெவல்ல நம்ம பேசுவோம்.
ஏன்னா வர இருக்கிறதும் நவராத்திரி. ஆனா அது வந்து பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதிக்கானது. அன்றைக்கும் வந்து அந்த 9 நாட்கள்ல 5வது நாளா நம்ம வாராகி அம்மனை வச்சு நம்ம வந்து நவராத்திரியில வந்து வழிபடலாமா அப்படி.
கண்டிப்பா கும்பிடலாம், அதனால எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நாள்ல வாராகிக்கு இன்னும் சக்தி கூடுதலா இருக்கும். இப்ப எப்படி நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம், அது மாதிரி வாராகிக்கு அன்னைக்கு சக்தி கூடுதலா இருக்கும். அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். நீங்க வழிபாடு பண்ணும்போது அன்னைகிட்ட ஓம் வம் வாராகியை நமக, அவ்வளவுதான்.
இது ஒரு பீஜ மந்திரமா எடுத்து
இது அவ்வளவுதான். இந்த மந்திரத்துக்கு மீறி வாராகிக்கு மந்திரமே இல்லை.
எவ்வளவு முறை ஒரு நாளைக்கு?
108 முறை, அதிகபட்சம் 10 நிமிஷம் ஆகும். ஓம் வம் வாராகியை நமக.
வம்.
நீங்க சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போய் பாருங்க, எதிரி கூட நண்பனா மாறிடுவான். நிச்சயமா அவ்வளவு சக்தியான ஒரு மந்திரத்தோட சொல். அதாவது தமிழில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இந்த மந்திரம் 1000 முறை வெல்ல வைக்கும். 1000 முறை வென்றால் நமக்கு எப்படி உள்ளம் பூரிப்போடு இருக்குமோ அப்படி ஓம் வம் வாராகியை நமோ நமக என்று சொல்லும்போது அன்னையின் முகத்தில் புன்சிரிப்போடு, உங்கள் வாழ்க்கை புகழோடு, தெய்வ பலத்தோடு, மன நிம்மதியோடு, தெளிவோடு உங்கள் வாழ்க்கை நகர அன்னை உங்களோடு என்றென்றும் பயணிப்பாள் என்பதை இந்த நிகழ்வின் வாயிலாக பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அருமை. இதுல இப்ப இந்த 27 நட்சத்திரங்கள்னு பார்க்கும் பொழுது எல்லாருமே வணங்கலாம், அதுல தவறு இல்லை. ஆனா சில பேருக்கு
நட்சத்திரங்களே தேவையில்லை, எல்லாருமே வணங்கலாம்.
ஓகே. ஆனா அதையும் தாண்டி சில பேர் வந்து எனக்கான தெய்வமா நான் இவங்களை பிடிச்சுக்கிட்டா இன்னும் எனக்கான பலம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் ஏதாவது இருந்தா நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்து.
கண்டிப்பா. குறிப்பா சூரியனோட ஆதிக்கம் யாருனாலும் வாராகி கும்பிடலாம், ரொம்ப சக்தியா இருக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், சிம்ம லக்னம், மேசத்துல சூரியன் உச்சம், இவங்க எல்லாமே கும்பல். ஆவணி மாதம் பிறந்தவங்க. தேதிகளில் கூட 1ஆம் தேதி வர பிறப்பு தேதி 1, அப்படி கூட்டு தேதி 1, அந்த வர மாதிரி 1, 10, 19 இப்படி எல்லாம் அந்த 1ஆம் தேதி வந்தால் கூட அவங்களுக்கு கும்பிடலாம்.
10, 19, 28.
அதே போல் நட்சத்திரங்களில் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ரொம்ப ஸ்பெஷல். அதே போல் ராகு நட்சத்திரமான சதயம், சுவாதி, திருவாதிரை, இந்த 3 நட்சத்திரமும் கும்பிடலாம். கேது நட்சத்திரமான மகம், மூலம், அஸ்வினி இவங்களும் கும்பிடலாம். ஏன்னா இவங்க இந்த ராகு கேது நட்சத்திரமே அம்பாளுக்கு உகந்த விஷயமா சொல்லப்படுது. மற்றபடி 27 நட்சத்திரக்காரங்களும் கும்பிடலாம். அம்பாளுக்கு உகந்த நாளாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வந்து உங்களுக்கு பஞ்சமி தான்.
ஆமா,
நீங்க என்ன நட்சத்திரமா வேணாலும் இருங்க, பஞ்சமியில போய் அம்பாள் கிட்ட நின்னுங்க. நிறைய பேரோட லைஃப் மாறி இருக்கு மேடம்.
இதுல இந்த கௌளவ கரணத்தை கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. ஏன்னா அங்கேயும் வந்து அம்பாளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நிறைய பேர் கௌளவ கரணத்துல பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கான தெய்வமா சொல்லப்படுறது. இவங்க வராகரை வழிபடலாமா, வாராகியை வழிபடலாமா? இரண்டு பேருக்கும் ஒரு அதே இணைவு தானே?
வராகரையும் வழிபடலாம், வாராகியும் வழிபடலாம்.
ம்
வாராகி ஸ்பெஷலாக கும்பிடலாம், கௌளவ கரணத்துல பிறந்தவங்க.
ம்
இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே. அருமையா வாராகியை பத்தி நம்ம பேசணும். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து Varahi amman கிட்ட நம்ம தீட்சை வாங்கிக்கிறோம், அதை பின்பற்றுறோம். உண்மையிலேயே தீட்சைங்கிறதுக்கான ப்ராப்பர் ஃபாலோ, நம்ம இந்தந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். தீட்சை வாங்குறதுங்கிறது யாரிடமிருந்து நாம் வாங்க வேண்டும், அதே மாதிரி அதுக்கப்புறம் நாம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்ற விஷயங்கள்லாம் என்ன?
தீட்சைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
நீங்கள் வாராகி தீட்சை வந்து அது வந்து உபதேசம், அது வந்து உபாசனை தெய்வம்னு நம்ம சொல்லுவோம். முதல்ல தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த தீட்சை வாங்கும்போது உங்களுக்கு அதில் பலம் பலவீனம்ங்கிறத நீங்கள் ஒரு பிரசன்னம் வச்சு பார்த்துட்டு வாங்குறது நல்லது.
ஓகே.
ஒரு பிரசன்னம் வச்சு நான் தீட்சை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு பிரசன்னம் பார்த்துக்கலாம். பிரசன்னம் பார்த்துட்டு ஓகே தீட்சை டிக் அடிச்சிருச்சு, அதான் அதுவும் அம்பாள் தான் செய்கிற வேலை.
ஆமா,
தீட்சை ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக தீட்சைக்குள்ளே போயிடலாம். தீட்சை வந்து வாராகி உபாசகர்களுக்கு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் நிறைய இருக்காங்க வாராகி உபாசனை பண்ணுறவங்க, வாராகி உபாசனை கொடுக்குறவங்க நிறைய இருக்காங்க. அடியேனே வந்து வாராகி உபாசனைனாலும் இப்போ வரைக்கும் நான் தீட்சை யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா அது வந்து இன்னும் எனக்கு மேலே நிறைய குருமார்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து வாங்கியிருக்கோம், நம்ம முறையை ஃபாலோ பண்ணுறோம். அவங்களும் வந்து கரெக்டாக கைட் பண்ணாங்க. இப்போ தீட்சை வாங்கிட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ணுற ஒரே வேலை தான், பெருசாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா இல்லை, என்ன வேலை அப்படின்னா இது கஷ்டமான வேலை. ஆனால் யாரையும் கெடுக்காமல் இருந்தால் போதும். யாரையும் வாராகிக்கிட்ட நின்றுட்டு அவன் அழிஞ்சு போயிடணும், இவன் வீணாக போயிடணும், இவன் முடிஞ்சு போயிடணும்,
அந்த சக்தியை தவறா பிரயோகப்படுத்தக்கூடாது.
அது வாராகிக்கே பிடிக்காது. நீங்கள் வாராகிக்கிட்ட போய் உங்களுக்கு ஒரு நெருக்கடி அப்படின்னா அவங்கக்கிட்ட நின்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் உங்களை எப்படி காப்பாற்றணும். ஆனால் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவனை அவனை அழிச்சிரு, கொன்னுடு, அதெல்லாம் நீங்கள் தேவையே இல்லை. ஏன்னா தெய்வம் நின்று கொள்ளுங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கொள்ளும்னா உயிர் எடுக்காது. வாழும்போதே நடைபணமாக வாழக்கூடிய எல்லாத்தையும் செஞ்சு விட்டுரும்.
அப்போ நம்ம வேண்டுறது என்ன? எல்லாரும் நல்லா இருக்கணும், என் கூட இருத்தாய், நான் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். மாலை வேளையில் நீங்கள் உபாசனை பண்ணலாம், மந்திரங்களை சொல்லலாம். மேக்சிமம் புனிதத்தோட ட்ராவல் பண்ணுனா அந்த உபாசனை பலிக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா போதும்.
அருமை. ஏன்னா Varahi அம்மனை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனா இன்னைக்கு ஒரு தொகுப்பு அழகா கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தரலாம். அருமையான பதிவு. நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளர்க.